அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 33. இறை வார்த்தையின் அறிவு. தம்முடைய அனைத்து வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக இறைவன் தனது வல்லமையை காட்ட பலவீனமானவர்களை தேர்ந்தெடுக்கிறார். மேலும் அவர் தனது இறை ஞானத்தை வெளிப்படுத்த தாழ்மையான மற்றும் எளிமையானவர்களை தேர்ந்தெடுக்கிறார். பிரான்சிஸ்கும் அப்படித்தான். மிகவும் கற்றறிந்த இறையியலாளர்கள் பிரான்சிஸுடன் உரையாடுவது பல சந்தர்ப்பங்களில் நடந்தது. பிரான்சிஸ் விவிலிய அறிவில் நன்கு கல்வி கற்றவராக இல்லாவிட்டாலும் அவர் கடவுளால் கற்பிக்கப்பட்டார் மற்றும் அந்த கற்றறிந்த மனிதர்களை விட கடவுளுடைய வார்த்தைகளை பற்றிய புரிதல் கொடுக்கப்பட்டது. நற்செய்திகளை பற்றிய அவருடைய சிந்தனை, அவருடைய ஆண்டவரை பற்றிய நுண்ணறிவு மற்றும் புரிதலுக்கு வழிவகுத்தது. இது பல வருட விடாமுயற்சியுடன் வாசித்ததால் ஒருபோதும் பெற முடியாது. அவரை பொறுத்தவரை இறை வார்த்தை தனிப்பட்ட மற்றும் உண்மையானது மற்றும் கடவுளால் அவரது ஜெபத்தின் மூலம் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. இறை வார்த்தையை பற்றிய பிரான்சிஸின் அறிவும் இறை வாக்கியத்தை பற்றிய அறிவை விட அதிகமாக இருந்தது. பல சந்தர்ப்பங்களில் தன்னை சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கைக்கான கடவுளுடைய விருப்பத்தை பற்றிய நுண்ணறிவு அவருக்கு அளிக்கப்பட்டது. சிலருக்கு அவர்கள் மோசடிக்காரர்கள் என்றும் தீயவனின் செல்வாக்கின் கீழ் இருப்பதாகவும் அவர் வெளிப்படுத்தினார். சிலர் மனம் திரும்பினர், மற்றவர்கள் தங்கள் பாவங்களில் இறந்தனர்.
அவர் ஆத்மாக்களை படிக்க முடிந்தது, அறிய முடிந்தது மற்றும் கடவுள் தனக்கு வெளிப்படுத்தியவர்களின் எண்ணங்களை அறிந்து கொள்ள முடிந்தது. அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லவும் அவர்களை கடவுளிடம் திரும்ப அழைக்கவும் அவர் இந்த அறிவை பயன்படுத்தினார். ஒரு சந்தர்ப்பத்தில் பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்களில் ஒருவர் பயணம் செய்தபோது பிரான்சிஸ் பயணத்திலிருந்து மிகவும் சோர்வாக இருந்ததால் ஒரு கழுதையின் மீது ஏறினார். அவருடன் இருந்த சகோதரர் பிரான்சிஸ் சவாரி செய்வது நியாயம் அற்றது என்றும் சகோதரர் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் அவர் நடக்க வேண்டும் என்றும் நினைத்தார். இந்த எண்ணம் அவருக்கு ஏற்பட்டவுடன் அது பிரான்சிஸ்க்கு கடவுளால் வெளிப்படுத்தப்பட்டது. பிரான்சிஸ் உடனடியாக கழுதையிலிருந்து இறங்கி அவருக்கு பதிலாக சகோதரர் சவாரி செய்ய வற்புறுத்தினார். சகோதரர் உடனடியாக அவரது எண்ணத்திற்காக வருத்தப்பட்டார். பிரான்சிஸ் அதை அறிந்திருந்தார். அவர் தாழ்மையுடன் பிரான்சிஸிடம் மன்னிப்பு கேட்டார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் மிகவும் பாவமான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனிதன் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தான். அவரை ஆசீர்வதிக்கும்படி பிரான்சிஸிடம் வந்தான். பிரான்சிஸ் மனிதனின் அருள்வாழ்வை கண்டு பரிதாபத்தை அறிந்திருந்ததால் அவர் அவரை ஆசீர்வதிக்க கூறினார். ஆனால் அவர் தனது வாழ்க்கையை மாற்றவில்லை என்றால் அவர் நரகத்தில் முடிவடைவார் என்று கூறினார். பிரான்சிஸ் அவரை ஆசீர்வதித்ததுடன் அந்த மனிதன் குணமடைந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். எவ்வாறாயினும் மேலும் செல்ல செல்ல அந்த மனிதன் தனது பாவ வழிகளுக்கு திரும்பினார் மற்றும் ஒரு சோகமான வருத்தத்துக்குரிய மரணத்தை சந்தித்தார். பிரான்சிஸ் முன்னறிவித்தபடி அவரது ஆன்மா நியாயமான கண்டனத்தை, நரகத்தை பெற்றது.
அருள் நிறை வளம். நீங்கள் உண்மையிலேயே ஞானம் உள்ளவராக இருக்க விரும்புகிறீர்களா? கடவுளிடம் நெருங்கி வர மற்றவர்கள் என்ன கேட்க வேண்டும் என்பதை நீங்கள் எப்போதும் அறிந்திருக்க விரும்புகிறீர்களா? இந்த ஆசை அடையக்கூடியது. ஆனால் பல வருட விடாமுயற்சியுடன் படிப்பதால், விவிலியத்தை வாசிப்பதால் அல்ல. அது உதவக்கூடும் என்றாலும் இறைவனுடைய ஞானம் முதலாவதாக அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட பரிசு. இறைவனுடைய ஞானமும் இறைவனுடைய ஆலோசனையும் அவருக்கு சொந்தமானவை, நமக்கு அல்ல. ஆகையால் நாம் உண்மையிலேயே ஞானம் உள்ளவர்களாகவும் மற்றவர்களுக்கு அருள்வாழ்வு ஆலோசனை நிறைந்தவர்களாகவும் இருக்க விரும்பினால் நாம் நம்மை கருவிகளாக மட்டுமே பார்க்க வேண்டும், ஆதாரமாக அல்ல. இதற்கு பணிவும் மற்றும் சரணாகதி வேண்டும். புனித பிரான்சிஸ் கடவுளுடன் மிகவும் ஆழமாக ஒன்றிணைந்திருந்தார். பல வருட ஆய்வால் ஒருபோதும் வழங்க முடியாத பல விஷயங்களை இறைவன் அவருக்கு வெளிப்படுத்த முடிந்தது. அவர் கடவுளின் ஞானத்துடன் கடவுளின் அதிகாரத்துடனும் பேசினார். மெய்யாகவே கடவுள்தான் அவரிடம் பேசினார். அவருடைய சத்தியத்தை அவருக்கு வெளிப்படுத்தினார். ஞானம், புரிதல், அறிவு, ஆலோசனை அனைத்தும் தூய ஆவியானவரின் கொடைகள். அவை கடவுள் அனைவருக்கும் வழங்க விரும்பும் கொடைகள். அந்த கொடைகளை நாடுவதன் மூலம் நாம் ஒருபோதும் பெறமாட்டோம். கடவுளை தேடுவதன் மூலம் மட்டுமே நாம் அவற்றை பெறுவோம். இறைவனை விட்டு திரும்புவதன் மூலம் நாம் அவைகளை இழக்க நேரிடும். இந்த அறிவுசார் வரங்களை நீங்கள் பெற விரும்பினால் கடவுளை நாடுங்கள், தேடுங்கள்.
ஜெபத்தில் அவரை தியானித்து பாருங்கள். அவர் சொல்வதை கேளுங்கள். அவர் வெளிப்படுத்துகிற அனைத்தையும் அனுபவியுங்கள். உங்களுடன் தொடர்பு கொண்டவர்களில் அன்பு காட்டுங்கள். இன்று கடவுளின் மனதை பற்றி சிந்தித்து பாருங்கள். கடவுள் முழுமையான நேர்த்தியான ஞானம். அவருக்கு எல்லா அறிவும் உண்டு. அவர் எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறார். எப்போதுமே சரியான ஆலோசனைக்காரராக இருக்கிறார். இறைவன் தம்முடைய பண்புகளில் பங்கு கொள்ள உங்களுக்கு வழங்கும் உண்மையான அழைப்பை ஆழ்ந்து சிந்தித்து தியானித்து பாருங்கள். இந்த கொடைகளின் மூலத்தை தேட தீர்மானியுங்கள். அவர் அவற்றை உங்களுக்கு தாராளமாக வழங்குவார். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், உங்கள் மனம் விண்ணகத்தின் ஆழமான மறை பொருட்களில் கூர்மையாகவும் முழுமையாகவும் ஈடுபட்டிருந்தது. நீங்கள் கடவுளை நெருக்கமாக அறிந்திருக்கிறீர்கள். கடவுளை பற்றிய உங்கள் அறிவு ஏராளமான ஆவிக்குரிய வரங்களை வெளிப்படுத்தியது. நான் எப்போதும் என் முழு இதயத்தோடும் இறைவனிடம் திரும்பி வர ஞானம் உள்ளவரை தேடும்படி எனக்காக ஜெபம் செய்யுங்கள். நான் செய்யும்போது இறைவன் ஒவ்வொரு நல்லொழுக்கத்தையும் அருள்வாழ்வு பரிசையும் அதிகரிக்க என்னை ஆசீர்வதிப்பாராக. இதனால் நான் இந்த உலகில் அவருடைய தெய்வீக ஞானத்தின் ஒரு பெரிய கருவியாக இருக்க முடியும். புனித பிரான்சிஸ், எங்களுக்காக ஜெபம் செய்யவும், எங்களுக்காக மன்றாடும். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.